ஸ்ரீ குருபியோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரை எண் 28இன் விளக்கம். இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதி நாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணை யாமே. இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றானும். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்னும் பஞ்சபூத வடிவாகவே இருக்கும் இறைவன் இம்மானுட தேகத்தில் தம் பஞ்சபூத அம்சங்களையும் முறையாக பொருந்தும்படி இணைத்து அவற்றோடு இணங்கி அண்டம் பிண்டம் என்று எங்குமாய் இருப்பவன். பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும். எனினும் அண்டம் பிண்டம் என்னும் இவைகள் அற்ற பின்பும் இவைகளின் தோற்றத்துக்கு முன்பும், அதாவது இவைகளில் இருந்து வேறுபடுபவனாக தூய உணர்வாகியும் நிற்கின்றான். உணங்கி நின்றான் அமராபதி நாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணை யாமே. இவ்வாறு எல்லாவற்றிலும் உறைந்தும் வேறுபட்டும் நிற்கும் அமரத்துவத்திற்கு பதியான நாதனை தன்னுள் முழுமையாக உணர்ந்து வணங்கி நிற்பவருக்கே வழிகாட்டியாக இருந்து இறுதி வரை துணையாக நிற்பான். திருச்சிற்றம்பலம்.